நாளை நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் புத்தாடைகள் மற்றும் தேவையான பொருட்களை வாங்க சென்னை வண்ணாரப்பேட்டை கடைவீதிகளில் மக்கள் குவிந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் குணசுந்தரி நேரலையில் வழங்கும் தகவலை இப்போது காணலாம். குணசுந்தரி, இப்ப வண்ணாரப்பேட்டை பகுதியில் பொதுமக்களின் வருகை எப்படி இருக்கிறது, விற்பனை எப்படி இருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. நாளை நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிற சூழ்நிலையில மக்கள் அனைவரும் இறுதிக்கட்ட ஷாப்பிங்கை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஜவுளி என்றாலே சென்னை பொறுத்த வரைக்கும் டி நகருக்கு அடுத்தபடியாக வண்ணாரப்பேட்டை MC சாலை தான் இருந்து வருது. அதுவும் பிரத்யேகமான ஆடைகளுக்காக இந்த வண்ணாரப்பேட்டை MC சாலை திகழ்ந்து வருது. இந்த சூழ்நிலையில இன்று காலை முதலே மக்கள் அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகள் வாங்குவதற்கான ஒரு மும்முரம் காட்டி வராங்க. அந்த காட்சிகளை நம்மால் தற்பொழுது காண முடிகிறது. குறிப்பாக காலை முதலே சென்னையை பொறுத்த வரைக்கும் காலை முதலே ஆங்காங்கே பரவலாக சிறிது மழை பெய்து வந்தாலும் கூட அதை சிறிதளவும் பொருட்படுத்தாமல் மக்கள் கடைசி, அதாவது இறுதிக்கட்ட அவங்களோட ஷாப்பிங்கை தொடங்கி இருக்காங்க. அதாவது தீபாவளி அப்படின்னாவே குறிப்பா பட்டாசு, இனிப்புகள் அதையெல்லாம் தாண்டி புதிய ஆடைகள் வாங்கி அதற்கான ஒரு செலிப்ரேஷன் என்பது அவர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாகவே மக்கள் அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகள் வாங்குவதில் ஆர்வம் காட்டி வந்த இந்த சூழ்நிலையில தற்பொழுது சென்னை வண்ணாரப்பேட்டையில மக்கள் கூடி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இங்க இருக்கிற மக்கள், அதாவது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அவர்கள் சொந்த ஊர்களுக்கு பல லட்சம் மக்கள் சென்றிருந்தாலும் கூட தற்பொழுது சென்னையை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இன்று காலை முதலே சென்னை வண்ணாரப்பேட்டை MC சாலையில தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகள், அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்கு தேவையான பட்டாசு, இனிப்புகள் ஆகியவற்றை வாங்குவதற்கான ஒரு மும்முரம் காட்டி வராங்க. இங்க வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை கருதி ஒரு 30க்கும் மேற்பட்ட காவலர்கள் கண்காணிப்புல ஈடுபட்டு இருக்காங்க. உயர கோபுரங்களும் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழிகாட்டுதலும் தொடர்ந்து ஒலிபெருக்கி மூலமா காவல்துறையினர் கொடுத்து வராங்க. இந்த சூழ்நிலையில நாளை நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கும் இந்த சூழ்நிலையில சென்னை வண்ணாரப்பேட்டை MC சாலை முழுவதுமாக காலை முதலே மக்கள் அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகள் வாங்குவதற்கு மும்முரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீபாவளி பண்டிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோமானாவே புதிய ஆடைகள் அணிந்து அந்த அன்று அந்த நாள் அன்று அவர்கள் பட்டாசுகள் வெடிப்பது வழக்கமாக இருந்து வருது. என்னதான் ஒரு எவ்வளவு நாட்கள் பண்டிகைக்கு முன்னதாக எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் கூட அந்த இறுதி நேரத்துல அவர்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மக்கள் கண்டிப்பா ஒரு வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையில தான், அதாவது நாளை தீபாவளி இருக்கிற இந்த சூழ்நிலையில இன்று மக்கள் தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகள் வாங்குவதற்காக வண்ணாரப்பேட்டை முழுவதுமாக இன்று காலை முதலே கூடி அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகள் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வராங்க. பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி குணசுந்தரி.